ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து இது ஜெய்ப்பூர் சாரீஸ் பார்க்கலாம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா ஜெய்ப்பூர் சாரீஸு. அது பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட என்னை பார்க்குறவங்க அத்தனை பேருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான்மா. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சும்மா கொஞ்சம் தான் பார்க்குறாங்க, பண்ணாதவங்க தான் நிறைய பார்க்குறாங்க. சரி, அத்தனை பேருமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளார போகலாம். பாருங்கள், போத்தீஸில் எடுக்க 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 டிசைன்ஸ், நியூ டிசைன் வந்துக்கிட்டே இருக்குமா, வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்க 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 அடுத்து அடுத்து பார்க்கும்போது அடுத்த டிசைன், அடுத்து பார்க்கும்போது அடுத்த டிசைன், ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது புதுசு புதுசாக டிசைன் வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த ஜெய்ப்பூர் காட்டன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. சாஃப்டாக இருக்குது. நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பட்டு சாரியெல்லாம் கழட்டிட்டு டக்குன்னு ஒரு சாரீ வேணும்னா இது பார்க்க கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்குது. அதே டைமில் நமக்கு உடம்புக்கு வந்து நல்லா ஒரு சாஃப்டாக நல்லா ஃபீல் கொடுக்கும்மா இது. நல்லா வெயில் டைம்லலாம் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரிச்சாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், அவங்க காட்டுறாங்க பாருங்கள். இது வந்து பல்லுமா. இது உடம்பு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓரத்தில் வந்து ஒரு பார்ட்ரு வந்து கொஞ்சம் ஜரி பார்ட்ரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குதுமா. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1115. அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா. எல்லாமே முக்கால்வாசி 15% இருக்குமா. ஏதோ 1-2 தான் உங்களுக்கு 10% இருக்கும். எல்லாம் 15% டிஸ்கவுண்ட்டுமா. இது பாருங்கள், இது 10% போட்டிருக்காங்க. இந்த ஜெய்ப்பூர் காட்டன் சாரி அவ்வளோ நல்லா இருக்குதுமா. ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ்ஸு, உடம்புல பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நமக்கே ஒரு ஃபீல் ஆகும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அதுலேயே நிறைய உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயே தாளம்பூ கரை போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பார்ட்ரு கலர் டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கட்டினாலும் நமக்கு நல்லா இருக்கும்மா. நார்மல் வாஷ் தான் சொல்லியிருக்காங்க. அயன் கூட பண்ண வேண்டாம் மேடம், நல்லா நீட்டாக இருக்கும்ன்ட்டு சொன்னாங்க. அதில் பாருங்கள், ஒரு க்ரீன் காட்டுறாங்க பாருங்கள். பல்லு அது பாடி ஃபுல்லாகவே இந்த க்ரீன் கலரில் பூ வந்திருக்கு. இது தாளம்பூ கரை போட்ட மாதிரி இருக்குது. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் லைட் க்ரீனில் பூ கொடுத்துருக்காங்க. அது ப்ளவுஸ்மா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீ. அதாவது தாளம்பூ கரை போட்ட சாரீஸ் எல்லாமே வந்து நல்லாவே இருக்கும். அதுலேயும் இந்த காட்டனில் இந்த ஜெய்ப்பூர் காட்டன்றது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குதுமா. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு இந்த சாரீஸ் எல்லாமே. எப்பயுமே இருக்கும்னு சொன்னாங்கம்மா. எப்பயுமே நீங்கள் வந்து போத்தீஸில் போனீங்கன்னா எல்லா போத்தீஸ்லேயும் இருக்கும். எல்லா போத்தீஸ்லையுமே நீங்கள் போய் ஜெய்ப்பூர் காட்டன், ஜெய்ப்பூர் சாரீஸ்ன்னு கேட்டிங்கனாலே அவங்க எடுத்து கொடுப்பாங்க.
இது பாருங்கள், இது ஒரு மாதிரி லைட் க்ரீனு. சரி, அந்த பக்கத்தில் காமிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அதை அப்படியே நானும் எடுத்துட்டேன். இதில் பாருங்கள், இது நல்லா இருந்துச்சுமா. இது பல்லு பாருங்கள், இது பார்டர் பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இருந்துச்சு. இது பாருங்கள், ப்ளூக்கு வந்து நல்லா ஒரு மஸ்டர்ட் கலரு, கொஞ்சம் டார்க் மஸ்டர்ட் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் எடுப்பாக இருந்துச்சுமா, நல்லா இருக்குமா. நல்லா கொஞ்சம் வந்து கிராண்டாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதான் ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணுன்னா ஒரு பட்டு சாரியோடு இந்த ஒரு சாரியும் எடுத்து வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பட்டு சாரி கழட்டின உடனே நமக்கு ஒரு இதுவாக இருக்கும் பாருங்கள் உடம்பு. அப்போ இந்த மாதிரி லைட் வெயிட் சாரீஸ் ஒன்று கட்டினோன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் தெரியாது, கிராண்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கு நமக்கு நல்லா இருக்கும்மா, அந்த மாதிரி இருக்குமா அந்த கிளாத்து. தொட்டு பார்த்து நான் ஃபீல் பண்ணதுனால உங்களுக்கு சொல்கிறேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப அந்த பார்ட்ரு, அந்த டிசைனு, அந்த இதுக்கு தகுந்த இதை மாதிரி நல்லா நல்லா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு அந்த டிசைனும் அந்த கிளாத்தும். இதுவும் பாருங்கள், இதுவுமே அதுதான். இதில் வந்து லைட் கலர் மாதிரி, இது ஜெய்ப்பூர் காட்டன்லேயே இது லைட் கலர். இது எல்லாமே வந்து 1115லேருந்து 15% 1200, 1300க்குள்ளார வருதுமா. மேக்ஸிமம் 1775, 10% 15% எல்லாம் 15% தான்மா டிஸ்கவுண்ட்டு. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா இது பிரிண்ட்டு, ஜெய்ப்பூர் பிரிண்ட்டுன்னு சொன்னாங்க. இது 15%, 1205மா. அதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 965மா. அதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வருது. இது 1095மா. இது 1275, 1095 இந்த மாதிரி ரேட்டில் தாம்மா வருது. ரொம்ப நல்லா இருக்குமா. சில சேலை வந்து 965, அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதெல்லாம் சாஃப்டாக இருக்குது. சரி, நம்ம வீட்டில் சில பேர் கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் நான் எனக்கு சாஃப்டாக காட்டன் வேணும்னு கேட்பாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் எடுத்து கொடுக்கலாமா. ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸ் எல்லாமே. அதாவது டெய்லி யூஸ் இல்லாமல் வெளியில் போகும்போது வரும்போது, நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போதோ இல்லை வெளியில் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் நம்ம கட்டினோன்னா நமக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் பண்ண நமக்கு. நடுவில் சுடிதாரும் போட்டிருக்கேம்மா, சுடிதாரும் பாருங்கள். நான் பேசுகிறது எடுக்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா.
ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள். பிளாக்குக்கு ரெட்டு எப்பயுமே நல்லாயிருக்கும்மா, அந்த மாதிரி இருக்குது. எல்லாம் சாஃப்டாக இருக்குமா. இதெல்லாம் வந்து பாருங்கள், இது வந்து கலம்காரி பிரிண்ட்டாம்மா. ஸோ உங்களுக்கு அதுலேயே வந்து ஜெய்ப்பூர் காட்டன்லேயே கலம்காரி பிரிண்ட்டுன்னு சொன்னாங்க. 1345, 15% டிஸ்கவுண்ட்டு. எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிராண்டடுமா. இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குதுமா, அதனால் உங்களுக்கு காட்டுறாங்க பாருங்கள். இது வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைன் வருதுமா. இது வந்து ப்ளவுஸு, உங்களுக்கு பல்லு. இது பல்லுமா. நல்லா இருந்துச்சுமா, நல்லா இருந்துச்சு. இது கலம்காரி பிரிண்ட்டுன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்திருக்கு ரேட்டு. சும்மா நார்மல் காட்டன் சாரீ அந்த மாதிரி இருக்காமல் இது கொஞ்சம் நல்லா இருக்குதுமா. கொஞ்சம் லுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதான் நமக்கு ட்ராவலுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குதுமா. கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜெய்ப்பூர் காட்டன் தாம்மா வச்சுருக்காங்க. எல்லா போத்தீஸ்லேயும் கிடைக்குமா. எல்லா ஊர்லேயும் எல்லா போத்தீஸ்லேயும் இது கிடைக்கும். இந்த சாரீஸ் இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அந்த பேரை ஒண்டி ஞாபகம் வச்சுட்டு போய் கேளுங்க, அவ்வளோதான். ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்னதாம்மா இருக்கும். இது பாருங்கள், இது காமிக்கிறாங்க. பிளாக்கில் நல்ல ஒரு மெரூன் கலரில் உங்களுக்கு பூ போட்டிருக்கு. தனியாக அதுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. இது பல்லுமா. இது பாருங்கள், இதுமா நல்லா பார்ட்ரு வந்து நல்லா ஜரி பார்ட்ரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜரின்னா அந்த ஜரி கிடையாதுமா, இது ஒரு மாதிரி நூல் ஜரியிலே கொடுத்துருக்காங்க, பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதனால் பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் அது ரிச்சாக தெரியுது. இந்த சாரீஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. பிளாக் தான் நிறைய இருந்துச்சுமா இதில். பிளாக் பேஸ் நிறைய இருந்துச்சு இதில். இதில் பாருங்கள், இதில் இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி ஜெய்ப்பூர் காட்டன் சாரீஸ் தாம்மா. பிளாக் நிறைய வச்சுருந்தாங்க. பிளாக் பிடிக்கிறவங்களுக்கு பிளாக் எடுக்கலாமா. சில பேர் தான் வாங்க மாட்டாங்க பிளாக்கு.
ஒவ்வொரு போத்தீஸ்லேயும் கொஞ்சம் முன்ன பின்ன லைட்டாக கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்மா உங்களுக்கு. ரேட் வாரிசு கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சரி, நம்ம அது வந்து சொல்ல முடியாது நமக்கு எப்படின்னுட்டு. இது பாருங்கம்மா, இது சாஃப்ட் காட்டன் சொன்னாங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சுமா. ஆனால் உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் கட்டுற மாதிரி இருக்குது. காட்டன் மாதிரி தெரியலை, ஆனால் சாஃப்ட் காட்டன் தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து 15% தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரியே இருக்குது பாருங்கள். லைன்ஸ், இது லைன்ஸ்லேயே வந்து பிளாக்கு ரெட்டு எல்லா கலரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து டாட் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பொம்மைக்கு கட்டியிருந்தாங்க. ஒய்லட் கலரில் சாரீஸ் கட்டியிருந்தாங்க பொம்மைக்கு, அதை காமிச்சாங்க. இந்த இதே மாதிரி சாரீஸு. பல்லு பாருங்கள், பல்லு வந்து கொஞ்சம் ஜரி நிறைய கொடுத்துருக்கறதுனால கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. ஜரி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. உடம்பெல்லாம் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நேவி ப்ளூமா. இது 1345, 15% டிஸ்கவுண்ட்டுமா. இது நல்லா இருந்துச்சுமா. இந்த ப்ளூ கூட நல்லா இருந்துச்சு. இந்த சாரீஸ், எந்த சாரீஸுமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த செக்ஷனில் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நான் நிறைய ஒரு வீடியோனா ஒரு சாரீ காட்டாமல் அதுலேயே நிறைய சாரீ நிறைய டிசைன் காட்டுறேன்னா நீங்கள் மிஸ் ஆகிடுவீங்க பார்க்காம. அதனால் சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க, வீடியோவை ஸ்லிப் பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே வீடியோ ஃபுல்லாக பாருங்கம்மா. ஓகேம்மா, ஓகேம்மா, நன்றிம்மா.